வழுவுர் வீரட்டேஸ்வரர் திருக்கோவில் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கோயில் குடமுழுக்கு நடந்தது. அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பாருங்கள். மேலே அதை கும்பாபிஷேகம் பண்ண அந்த இது இன்னும் அந்த பந்தல்லாம் அவுக்காமல் அப்படியே இருந்துட்டு கொண்டு இருக்கிறது. நந்தி திருக்குளம் நம்ம பார்த்துருக்கோம். மிக பழமையான கோயிலில் இதுவும் ஒன்று. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்டது. பாருங்கள், அந்த அழகான தோட்டத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம் இப்போ. அந்த வானத்தில் உள்ள அந்த நிறங்களும் நீரில் பட்டு நமக்கு எழுச்சியாகவும் அழகாகவும் தெரிகிறது. இது அரச மரத்தடியில் மரத்தில் தொட்டில் கட்டி எல்லாரும் வேண்டுதலை நிறைவேற்றிருக்காங்க பாருங்கள். குழந்தை இல்லாதவங்க வேண்டுதல் எது எந்த என்னென்னதுக்கு வேண்டுதல் வேணுமோ அதற்கு தகுந்தாற் போல் நிறைவேறினால் அதற்கு அந்த காணிக்கையை செலுத்துகிறாங்க அந்த மரத்தில். நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. விநாயகர் விநாயகர் வச்சுருக்காங்க அதுக்கு முன்னாடி. அதுவும் குடமுழுக்கு பண்ணது தான். அதை கடந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இது வந்து கோயில் சுற்று பிரகாரம், அந்த அரச மரத்தடி சுற்று பிரகாரம். அது அங்கே காங்கிரீட்லாம் போட்டு எல்லோரும் ந பக்தர்கள்லாம் நடந்து போகிற மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், அழகாக மக்களுக்கு எந்த இடையூறு இல்லாமல் அழகாக பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அரச மரத்தை சுற்றிலும் பிள்ளை விநாயகர் மற்ற மற்ற சிற்பங்கள்லாம் அங்கே இதில் இருக்குது. மறுபடியும் குளத்தில் பார்க்குறோம் நம்ம. குளம் அழகான அந்த தோற்றம். திரும்ப இது கோயில் போகிற அந்த நடப்பாதை. இந்த இடம் வந்து சமையல் கூடம். சுவத்தில் வரையப்பட்ட சிவலிங்கத்தோட ப புகைப்படத்தை பார்த்துட்ருக்கோம். மறுபடியும் குளம் குளம் தூரத்துலேருந்து எடுக்கப்பட்ட இது வீடியோ. இது கோயில் உள்ளேருந்து வெளியில் வெளிப்புறத்தை எடுத்து எடுக்கப்பட்ட இந்த காட்சியை நம்ம பார்த்துக்கிட்ருக்கோம். அந்த கோபுரம் அந்த தண்ணியில் பட்டு எப்படி உங்களுக்கு அழகாக தெரியுது பாருங்கள். மிக அருமையாக எடுக்கப்பட்ட இந்த புகைப்படம் பாருங்கள்.
அதனால அந்த இடத்துல முட்டிட்டு நிற்க போகுது.
இதுதான் கோயில் நுழைவாயில். உள்ளே போயிருக்கோம் இப்போ நம்ம உள்ளே போயிருக்கோம். கொடிமரம். இது யாகசாலை. கடந்த நாட்களுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி குடமுழுக்கு செய்யப்பட்ட இடம் யாகசாலை. பாருங்கள், உள்ளே பாருங்கள், எவ்வளோ அழகாக வண்ணங்கள்லாம் தீட்டி அருமையாக அழகாகவும் வச்சுருக்காங்க. ஒரு சிவபக்தர் வந்து கொண்டிருக்காரு.
வெயில், கடுமையான வெயில், அதுக்கு தகுந்த மாதிரி பந்தல்லாம் அமைச்சு அவங்கள ம பக்தர்களுக்கு சிறப்பான ஏற்பாடெல்லாம் அந்த கோயில் நிர்வாகம் நம்ம செஞ்சு கொண்டு இருந்தாங்க. கொடி மரத்துக்கு முன்னாடி இல்லை நந்தியை பார்த்துட்ருக்கோம். கொடி மரம் முழுமையாக எடுக்கப்பட்ட அந்த இது
இங்கே இங்கே அந்த ஐயப்பனோட இது எங்கே இருக்குது? ஐயப்ப சன்னதி.
திரும்பவும் பார்த்துட்ருக்கோம். கோயிலில் இவர் தான் கோயில் பணியாளர். இவர் எல்லா காரியங்களையும் அவர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே கதவு நாலரை மணிக்கு மேலே தான் அவங்களுக்கு திறந்து விட்டாங்க. அது வரைக்கும் நாங்கள்லாம் காத்துட்டு இருந்திருக்கோம். இங்கே பாருங்கள், கதவுல மூடி இருக்கார், உள்ளார போக முடியாது. நாலரைக்கு பிறகு தான் கதவு கோயிலில் திறந்தாங்க. மறுபடியும் விநாயகர் அந்த காவல் தெய்வங்களை பார்த்துட்டு இருக்கோம். க அனைத்து விதமான கோரிக்கையும் ஏற்று இந்த கோயிலுக்கு வந்துடலாம். நீங்களும் ஒரு முறை வாங்க. கல்யாண தடை, வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டால் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டால் நல்லது நடக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்களும் ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.